அடுத்தது பாருங்கள், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய ரசூல் வீட்டிலே படுத்துக் கொண்டிருக்கிறார் நோய்வாய்ப்பட்டு. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மேனியிலே போய் கை வைத்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலே, உங்களுக்கு என்ன இவ்வளவு காய்ச்சல் அடிக்கிறது, கடுமையான நோய் ஏற்பட்டிருக்கிறது யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆமாம், உங்களில் இரண்டு பேர் அனுபவிக்கக்கூடிய வேதனையை நான் அடைகிறேன் என்றார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், அப்படியானால் ரெண்டு பேருக்கு உண்டான கூலி உங்களுக்கு கிடைக்குமா? ஆமாம். இப்னு மசூதை தெரிந்து கொள்ளுங்கள். எப்பொழுது இதை சொல்லுகிறார்? நோய்வாய்ப்பட்டு அந்த நோயின் மூலம் மரணிக்கக்கூடிய நிலைமை யாருக்குமே தெரியாது. இது ஒரு சாதாரண ஒரு நோய் என்று எல்லோரும் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். இப்னு மசூதே, ஒரு இறை விசுவாசிக்கு அல்லாஹு தாலா ஏதாவது ஒரு நோயை கொடுத்தால் அவனுடைய பாவத்தை அல்லாஹ் எப்படி மன்னிக்கிறான் தெரியுமா? மரத்திலிருந்து, காய்ந்த மரத்திலிருந்து இலைகள் உதிர்வதை போல அவருடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது என்கிற ஒரு நபிமொழி, ஒரு உபதேசத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்கிறார்கள். இது இந்த நிலைமை. இப்படிப்பட்ட நிலைமை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகமாகிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு நாள் வருகிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைமையை பார்த்து அந்த வேதனையை மறக்கடிப்பதற்காக வேண்டி குடும்ப விவகாரங்களை பேசுகிறார்கள். ஃபாத்திமா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேதனை தாங்காமல் படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஃபாத்திமா அவர்களை பார்த்து சகிக்க முடியாமல், அல்லாஹ்வுடைய ரசூலே, உங்களுக்கு ஏற்பட்ட இந்த வேதனை எனக்கு வரக்கூடாதா? இது என்ன வேதனை என்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? மகளே, இதற்கு பிறகு இனி உன்னுடைய தந்தைக்கு வேதனை இல்லை என்றார்கள். அன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து போனார்கள். இந்த சம்பவங்கள் எல்லாம் எதை நமக்கு உணர்த்துகிறது? அல்லாஹ்வுடைய ரசூல் கடைசி தூதர், இனி அவருக்கு பிறகு நபி கிடையாது.